நினைந்துருகும் அடியாரை நைய வைத்தார். எதுக்காக? நில்லாமே தீவினைகள் நீங்க வைத்தார். அப்போ ஒரு சோதனை அதிகம் தரப்படுகிற போது அந்த உயிர் மேலும் தூய்மை பெறுவதற்கு இறைவன் வழிவகுக்கிறான்.
ம்.
ஞான சம்பந்தரையும் அதுக்காக எல்லா இடத்துலையும் அவர் வந்து இப்படி அரவணைச்சு போயிடுது. இப்ப திருவீழிமிழலையில ரெண்டு பேருக்கும் படிக்காசு கொடுத்த போது ஞானசம்பந்த பெருமானுக்கு குற்றமுள்ள காசை கொடுத்தார், நாவுக்கரசருக்கு குற்றமில்லாத காசை கொடுத்தார்.
ம்.
அப்புறம் இவர் போய் பதிகம் போடுறார், வாசி தீரவே காசு நல்குவீர்னு கேட்கிறார்.
ம்.
ஏன்னா அவர் உடல் உழைப்பும் சேர்ந்து உழவாரப்பணியும் சேர்ந்து இருக்கிறது. ஆனால் இறைவன் அப்படி பாரபட்சம் பார்க்கவில்லை. ஆனால் குழந்தைங்கிற போது யாருக்குமே அந்த இயல்பு வரும்.
ம்.
நீங்க ஒரு பேருந்துல போறீங்க, அவங்க அம்மா கையை பிடிச்சி ஒரு சின்ன குழந்தை நின்றுட்டு இருக்குன்னா வாப்பாப்பா உட்காரு, நம்ம ஒதுங்கி இறந்துறது இல்லையா?
ம்.
அந்த கருணையை தான் சிவபெருமான் வெளிப்படுத்தினானே தவிர அடியவர்கள் மத்தியில் அவர் பேதம் பார்த்ததாக நாம் அதை கருதக்கூடாது.
ம். அப்படி இல்ல. அதனால.